இந்த ஆலயத்தினுடைய கர்ப்ப கிரகத்தில் உலகத்தில் எங்கேயுமே வந்து குபேரனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனியான கோவில் என்பது கிடையாது. குபேரன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டதிக் பாலகர்களில் ஒருத்தர். ஸோ சிவபெருமான் அவரினுடைய தவ வலிமையை ரொம்ப பாராட்டி அவருக்கு ஒரு தனிப்பட்ட இடத்தை வந்து கொடுத்தார். எல்லா நிதிகளுக்கும் நீதான் தலைவன், உன்னை வந்து பிரார்த்தனை பண்ணுறவங்க, உன்னை வந்து பூஜை பண்ணுறவங்க அவங்களுக்கு கேட்கிற வரத்தை நீ கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி குபேரனுக்கு ஒரு தனிப்பட்ட வரத்தை சிவபெருமான் கொடுத்தார். அதனால தான் இங்கே நம்ம கர்ப்ப கிரகத்தில் பார்க்கலாம், பதினோரு அடி உயரத்தில் இருக்கக்கூடிய வைத்தியநாத சுவாமியாக சிவபெருமான் இங்கே காட்சி தருகிறார். அவரினுடைய கண்டத்தில் கழுத்தில் வந்து நாகம் நம்ம பார்க்கலாம். அவரினுடைய டமரு அங்கே வந்து அவர் கையில் வந்து சூலத்தோடு சேர்ந்த டமருவும் இருக்குது. இங்கே வைத்தியநாத சுவாமியாக இரட்டை சூரியன் அப்படின்னு சொல்கிறாங்க. பதினோரு அடி இரட்டை சூரியன் அவரினுடைய அதிபதியாக நம்மளை இந்த சிவபெருமான் இங்கே காட்சி தருகிறார். ஸோ இங்கே சிவபெருமானை வந்து பிரார்த்தனை பண்ணுறதுக்கான இது, எதுக்காவது உங்களுக்கு உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் எல்லாம் இருந்தால் வைத்தியநாத சுவாமியாக இங்கே அவர் காட்சி கொடுக்கிறார். அவருக்கு கீழே வந்து நம்ம குபேரனை பார்க்கலாம். ஏன்னா குபேரன் வந்து ரொம்ப அதீத பக்தி வந்து சிவபெருமானிடம் அவருக்கு இருந்தது. ராவணனினுடைய சகோதரனாக குபேரன் வந்து இருந்தார். அழகாபுரி அப்படின்னு சொல்லக்கூடிய இலங்கையை இந்திரலோகத்தில் இருக்கக்கூடிய தேவலோகத்தில் இருக்கக்கூடிய விஸ்வகர்மா வந்து அழகாபுரி அப்படிங்கிற ஒரு நாட்டை வந்து அமைத்து கொடுத்தார். அதுதான் இலங்கை. அதை யார் முதல்ல யாருக்காக முதல்ல அமைத்து கொடுத்தார்னா குபேரனுக்காக தான். ஸோ குபேரனுக்காக அமைக்கப்பட்ட நாடு தான் இலங்கை. அப்படிப்பட்ட ஒரு சிவபக்தனாக ராவணனும் இருக்க இந்த குபேரனுக்கு வந்து நம்மளுடைய இந்த ஆலயம் வந்து தனித்து விளங்குகிறது. ஸோ இங்கே என்ன மாதிரியான பிரார்த்தனைகள் எல்லாம் பக்தர்கள் வந்து பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக அவங்களுக்கு என்ன மாதிரியான இழப்புகள் வாழ்க்கையில், ஒரு அரசியலில் இருக்கிறவங்களுக்கு பதவி இழப்பு இருக்கலாம், பொருளாதாரத்தில் இழப்புகள் இருக்கலாம், உறவுகள் இழப்புகள் இருக்கலாம். ஸோ என்ன பொருள் நம்ம இழந்தோமோ அந்த இழந்தவைகளை மீட்டு தரக்கூடிய ஒரு தெய்வமாக இங்கே வந்து நம்ம குபேரனை வணங்குகிறோம். இவர் வந்து சுக்கிரனுக்கு அதிபதியாக இங்கே நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இங்கே அவர் வந்து ஆறு அடி உயரத்தில் இருக்கிறார். சுவாமி சிவபெருமான் வந்து பதினோரு அடி உயரத்தில் காட்சி தருகிறார். இன்னைக்கு வந்து அபிஷேகம் முடிஞ்சதுக்கு பிறகு தங்க கவச்சம் வந்து சாத்தியிருக்கிறாங்க. வியாழக்கிழமை தோறும் இங்கே தங்க கவச்சம் அபிஷேகத்துக்கு பிறகு இங்கே சாத்துவது இந்த ஆலயத்தினுடைய வழக்கமாக இருக்குது. அண்ட் இந்த ஆலயத்தில் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் அபிஷேகம் முடிஞ்சு சுவாமிக்கு தங்க கவசம் சாத்தின பிறகு ஒரு ஆலயத்திற்கு வந்தோம்னா ஒரு மனசுக்கு நிம்மதி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது இந்த ஆலயத்தில் நிச்சயமாக நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்லைங்க, இங்கே வந்து வந்த வியாழக்கிழமைகளில் அபிஷேகம் முடிஞ்ச உடனே வயிற்றுக்கும் அவங்க நல்லா வயிறு நிறைய நமக்கு இங்கே சாப்பாடு போடுறாங்க. இங்கே அன்னதானங்கள் ஒவ்வொரு வியாழக்கிழமை தோறும் நடைபெறுகிறது. ஸோ இந்த குபேரனுக்கு வந்து விசேஷ பூஜைகள் இல்லை விசேஷ அபிஷேகங்கள் இந்த மாதிரி எல்லாம் எப்போ வந்து பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதத்தில் வந்து முதல் ஞாயிற்றுக்கிழமை இவருக்கு மூன்று பதினொன்றாக, அதாவது பதினோரு வித பழங்கள், பதினோரு மாலை, பதினோரு அபிஷேக திரவியங்கள், இந்த மூன்றும் வந்து பதினொன்று பதினொன்று பதினொன்றாக மொத்தம் முப்பத்தி மூன்று வகை அபிஷேகங்கள் இந்த குபேரனுக்கு வந்து செய்வதுங்கிறது மாதத்தில் முதல் ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுகிறது. ஸோ நான் இங்கே வந்தோடனே இவர்கிட்ட கேட்டேன், சுவாமி இங்கே வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு என்ன செய்யணும் குபேரனுக்கு அப்படின்னு. பக்தர்களினுடைய இஷ்டம் அப்படின்னு சொன்னார். ஸோ உங்களுக்கு வந்து பிரார்த்தனை தெய்வமாக இங்கே குபேரன் இருக்கார். இங்கே வந்து இது மக்களுக்கான கோவில் அப்படின்னும் இந்த நடத்தக்கூடிய நிர்வாகி வந்து என்னிடத்தில் சொன்னார். இது வந்து என்ன மாதிரியான மன துயரங்கள் இருந்தாலும் என்ன மாதிரியான ஒரு கஷ்டங்கள் இருந்தாலும் இங்கே வந்து நம்ம பிரார்த்தனை தான். ஸோ நீங்கள் இங்கே வந்து சுவாமிகிட்ட வந்து உங்களுக்கு என்ன வேணுமோ, திருமண குறைகள், குழந்தை பாக்கியங்கள், பொருளாதாரத்தில் இழப்பு மற்றும் நமக்கு இழந்த பதவிகள், இழந்த சொத்து, இதெல்லாம் நமக்கு மீண்டு கிடைக்கிறதுக்காக இங்கே குபேரனை வந்து பிரார்த்தனை பண்ணுறது தான் முக்கிய அம்சமாக இந்த ஆலயத்தில் இருக்குது. இதை தவிர இங்கே வெளியில் வந்து பார்த்திங்கன்னா சுற்று, அதாவது இதர தெய்வங்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இதர தெய்வங்களில் இங்கே முருகப்பெருமான் ஒரு பெரிய பண மூட்டையோடு இங்கே வந்து நமக்கு காட்சி தருகிறார். ஸோ ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இங்கே சிறப்பு பூஜைகளும் அபிஷேகங்களும் நடக்கும். பக்தர்கள் வந்து கலந்து கொண்டு இங்கே அன்னதான பிரசாதமும் சாப்பிட்டு வியாழக்கிழமை மட்டும் இங்கே குபேரனுக்கு தங்க கவச்சம் சாத்துவது வழக்கமாக இருக்குது.